வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்ற பாவேந்தரின் வரிகளுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் முதுகலை தமிழாசிரியராக பணி நியமனம் பெற்ற உங்களுக்கு என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். எழுத்தறிவித்தவன் இறைவனாவான். எழுத்தறிவித்தவன் இறைவனாவான். ஆமாம், நீங்களும் இறைவன்தான். எழுத்தினை பள்ளி குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய நீங்கள் பிரம்மன். எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என்ற வெற்றி வேற்கை பாடலுக்கு வலிமையூட்டுங்கள். அரும்பாடுபட்டு அல்லும் பகலும் அயராது உழைத்து வெற்றி கனியை பறித்த நீங்கள் நன்னூல் இலக்கணப்படி நல்லாசிரியராய் திகழ வேண்டும். தமிழாசிரியராகிய நாம் அனைவரும் நல்லூரின் இலக்கணத்தை கசடற கற்றோம். ஆசிரியன் யார், மாணவன் யார் என்ற இலக்கணத்தை முறைப்படி நாம் தெரிந்து கொண்டதால் நீங்களும் நன்னூலார் கூறியபடி நிலம் போல, மலை போல, துலாக்கோல் போல விளங்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சாதி சமயமற்ற சமத்துவ சமுதாயத்தினை உருவாக்க தமிழின் நெறி உணர்ந்து செயல்பட வேண்டும். அன்பே சிவம் என்ற திருமூலரின் வார்த்தைக்கு மதிப்பளியுங்கள். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற அதே திருமூலரின் வார்த்தைக்கு மதிப்பளியுங்கள். சாதி ரெண்டொழிய வேறில்லை என்ற ஔவையின் வார்த்தைக்கும் மதிப்பளியுங்கள். அன்புடைமை, அறிவுடைமை, பண்புடைமை, ஒழுக்கமுடைமை, ஆள்வினையுடைமை, பொறையுடைமை, பொச்சாவாமை போன்ற வள்ளுவர் நெறியின் கண் நிற்றல் வேண்டும். Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும் என்பது வெறும் வாய்ச்சொல் அல்ல, அது ஒரு மந்திர சொல் என்பதை நீங்கள் உணர்த்திவிட்டீர்கள். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி, தந்தை மகற்கு ஆற்றும் உதவி, அதுபோன்று மாணவர் ஆசிரியருக்கு ஆற்றும் உதவி போன்றது உங்களுடைய தமிழாசிரியர் பணி நியமனம். வள்ளுவனை பெற்றதால் தமிழுக்கு பெருமை போல உங்களை மாணவராய் பெற்றதால் Valluvar Vasagar Vattam பெருமையடைகிறது. இந்த வலையொலியில் உங்களை பார்க்கும் பொழுது மனமானது மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது. கவலை தோய்ந்த முகத்துடன் இருந்த நீங்கள் ஒளிமயமான எதிர்காலம் உன் உள்ளத்தில் தெரிகிறது என்ற பாடலுக்கு ஏற்ப கவலை மறைந்து புன் முறுவல் பூத்து இளமை ததும்ப நீங்கள் பணி ஏற்கும் காட்சி பார்க்க மிக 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 அழகாக உள்ளத்தில் நிற்கிறது. பல்லாண்டு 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 காலம் பல நூறு ஆயிரம் வாழ்க என்று மணிவண்ணனை பெரியாழ்வார் வாழ்த்துவது போல உங்களை வாழ்த்த இதயம் துடிக்கிறது. தமிழெங்கள் பிறவிக்கு தாய், தமிழெங்கள் இளமைக்கு பால், தமிழுக்கு அமுதென்று பேர் என்று சென்றிடுவீர் எட்டு திக்கும் தமிழ் செல்வத்தினை கொண்டு செல்வீர் என்று சொல்ல தோணுகிறது. சில வெற்றியாளர்களினுடைய உணர்ச்சி பூர்வமான உரைகளை நீங்கள் இந்த காணொளியில் கேளுங்கள். வெற்றி பெற்றவர்களுடைய உள்ளத்திலிருந்து எழும் வார்த்தைகளை கேட்டு மகிழுங்கள். அவர்கள் பேசுவார்கள், நான் பேசிவிட்டேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். நமது பயிற்சி பைய மாணவி திருமதி பத்மாவதி அவர்கள் சான்றிதழ் சரிபார்த்து முடித்து வெற்றி வாய்ப்பில் முதன்மை இடத்தில் பெற்றுள்ளார் என்பதை மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொண்டு அவர் சில கருத்துக்களை உங்களுடன் உரையாடுவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன தோணுன்னு சொல்லுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேரு எஸ் பத்மாவதி. நான் கடலூர் மாவட்டம். நான் வந்து ஐயா கிட்ட வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி காலேஜ் டிஆர்பிக்காக ஐயா கிட்ட ஜாயின் பண்ணேன். நான் வந்து கோர்ட்ல வந்து ஓஏவா வேலை பார்த்தேன். அப்போ வந்து எனக்கு ஒர்க்கிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா காலைல 7:30 மணிக்கு போனா நைட்டு 8 மணி 8:30 ஆயிடும் நான் வீட்டுக்கு வர்றது. அதுக்கப்புறம் ஐயாவோட கிளாஸ் வந்து கவனிப்பேன். அவர் ஆன்லைன்ல டெய்லி கிளாஸ் எடுப்பாரு, கவனிப்பேன். மெட்டீரியல்லாம் அப்பப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம் படிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்படி இருக்கும்போது திடீர்னு எக்ஸாமுக்கு நோட்டிபிகேஷன் வந்துச்சு. நான் அது வரைக்குமே படிக்கவே இல்லை. ஷார்ட் டைம் ஒரு 3 மாசம் தான் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி, ஆனா அதுக்கு முன்னாடி ஐயாவோட மெட்டீரியலா கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுட்டு டைம் கிடைக்கும் போதெல்லாம் என்னால எந்த அளவுக்கு எஃபர்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு படிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த எக்ஸாமுக்காக இதுக்கப்புறம் வெறித்தனமா நம்ம பாஸ் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு என்கிட்ட வேற எந்த புக்ஸும் கிடையாது, நான் எந்த கலெக்ஷனும் வச்சு கிடையாது. ஐயாவே எல்லா மெட்டீரியலும் வச்சிருந்தாங்க. நான் உண்மைக்கே சொல்லணும்னா என்கிட்ட ஒரு புக்கு கூட கிடையாது.
ஆத்தரோட நேம்லாம் ஐயா சொல்லுவாங்க. அந்த புக் எதுவுமே நான் இது வரைக்கும் காசு கொடுத்து வாங்கினதில்லை. ஐயாவோட மெட்டீரியலை மட்டுமே தான் படிச்சேன். அதை தவிர்த்து வேற எதுவும் படிக்கல. அவரோட தினமும் வந்து ஆன்லைன் கிளாஸ், காலையில மார்னிங் கிளாஸும் போடுவாங்க. நைட்ல 7:30 மணில இருந்து 10:30, அது எக்ஸாம் நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் ஐயா தூங்கவே இல்லை. 12:30 மணி 1 மணி வரைக்குமே எங்களுக்கு ஏதாச்சும் எடுத்து எடுத்து அனுப்பிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த 3 மாசமும் நான் என்ன பண்ணேன்னா, இது விட்டா நமக்கு வேற சான்ஸே கிடையாது, இதுல நம்ம தோத்துட்டோம்னா மறுபடியும் நம்ம வந்து கோர்ட்ல ஓய்வாக தான் வேலை பார்க்கணும், அடிமையா தான் நம்ம வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால என்ன பண்ண, நமக்கு வேற சான்ஸே கிடையாதுன்னு படிக்கணும்னு சொல்லிட்டு தனியா வெறித்தனமா இது பண்ணி ஐயாவோட மெட்டீரியலை தரவா என்னால எந்த அளவுக்கு எஃபர்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு எஃபர்ட் போடுவேன். இருந்தாலும் டெஸ்ட்ல கொஞ்சம் மார்க் கம்மியா தான் வாங்குவேன், ஐயா திட்டுவாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இந்த 2.5 வருஷமா எடுக்கிறவங்களோட மேக்சிமம் எப்பயுமே ஒரு 20 மார்க் 25 மார்க் அது பக்கமா கம்மியா தான் வாங்குவேன். இருந்தாலுமே அந்த 3 மாசம் ஐயா கொடுக்குற டெஸ்ட் எல்லாத்தையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தேன். மாநிலத்திலேயே 86வது இடம் பிடிச்சி இன்னைக்கு பிஜி அசிஸ்டன்ட் ஆகிட்டு இந்த ஷார்ட் டைம்ல உண்மையிலே வந்து இந்த வெற்றி வந்து எனக்கான வெற்றி கிடையாது. என்னோட உழைப்பு கொஞ்சம் ஐயாவோட உழைப்பு, அவங்க உழைப்புல வந்த ஒரு இதுதான். இப்போ நம்ம ஒரு பழத்தை சாப்பிடுறோம், தனித்தனியா நம்ம சாப்பிடும் போது அதோட இதெல்லாம் நமக்கு சத்துக்கெல்லாம் தனித்தனியா கிடைக்கும். ஐயா வந்து நமக்கு எப்பயுமே எல்லாத்தையும் ஒரு ஜூஸா அடிச்சு எல்லா பழத்தையும் சேர்த்து நமக்கு ஒரு ஜூஸா அடிச்சு கொடுத்தா அது எப்படி நமக்கு ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்கும். அந்த மாதிரி அந்த அளவுக்கு நமக்கு விட்டமின் சேர்த்துற மாதிரி அறிவு அவர் கொடுக்குற மெட்டீரியல்ஸ்ல எதையும் நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூ தான் நம்ம இது பண்ணி ஒதுக் பண்ணவே தேவையில்லை. எல்லாமே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான். மேக்சிமம் கொஸ்டின்ஸ் வந்தது எல்லாமே நான் ஷார்ட் டைம்ல படிச்சு ஐயாவுக்கே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு நான் டெஸ்ட்ல வந்து அந்த அளவுக்கு எஃபர்ட் போடல. அந்த டைம் என்னால படிக்கிறது 3 குழந்தைங்க, எனக்கு குழந்தைங்களை வச்சுட்டு என்னால படிக்கவே முடியல. ஆனா அந்த 3 மாசம் ஷார்ட் டைம்ல படிச்சு இந்த சக்சஸ் கொடுத்ததுக்கு காரணமே நம்ம சேலம் வள்ளுவர் வாசகர் வட்டத்தோட மெட்டீரியல் தான். நான் இதை ஐயாவுக்காக சொல்லல, உண்மையாவே சொல்றேன். என்ன மாதிரி கஷ்டப்படுற பசங்க நீங்க வந்து நீங்க ஃபீஸ் ஒரு பிரச்சனையா இருந்தா கூட சரி, அதே மாதிரி ஐயா கொஞ்சம் கோவப்படுவாரு. பட் இருந்தாலும் ஏன்னா நான் நிறைய திட்டு வாங்கியிருக்கேன். கோவப்பட்டாலுமே அது உண்மையிலே சொல்றேன், இது சினிமா டைலாக் எல்லாம் கிடையாது. உண்மையிலே நம்ம வந்து ஒரு சிற்பமா நம்ம நிக்கிறதுக்கு ஐயா ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாரு. அப்புறம் என்ன சொல்றது, அவ்வளவுதான். நீங்க வந்து இந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்த PGTRB இது மாதிரி நீங்களும் கண்டிப்பா இன்டர்வியூ கொடுக்கலாம். அவ்வளவுதான்.
சரி,
நன்றி ஐயா.
ஸ்டார்ட் பண்ணட்டுமா? வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன் பேசுறேங்க. 6/12/2025 சான்றிதழ் சரிபார்ப்பு இரண்டாவது நாள்ல எங்களுடைய பயிற்சி மையத்தைச் சேர்ந்த திருமதி சர்மிளா அவர்கள் வெற்றி பெற்று இந்த கலந்தாய்வுல கலந்துக்கிறாங்க. அவங்கள வாழ்த்துறேன். அவங்க சில மணி நேரம் உங்களோட பேசுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஐயாவுக்கு தான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஐயாவுக்கும் ஐயாவோட குடும்பத்தாருக்கும். ஏன்னு கேட்டா நான் ஒரு 10 வருஷமா எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன், இந்த PG-TRB எழுதிட்டு இருக்கேன். ஆனா என்னால ஒரு முறை கூட வந்து பாஸ் பண்ண முடியல. கிட்ட ஜஸ்ட் ஒரு 5 மார்க்ல, 3 மார்க்ல, 2 மார்க்ல அப்படிதான் நான் வந்து கைவிட்டுட்டேன். பாஸ் பண்ண முடியாம போயிடுச்சு. ஆனா இருந்தாலும் வந்து எந்த பயிற்சி மையத்துக்கும் நான் போகல, நானே தான் படிச்சேன். எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ண பிறகுதான் 2 மாசம் 3 மாசம் அந்த டைம் தான் எடுத்து படிச்சேன். ஆனா என்னால பாஸ் பண்ண முடியல. இருந்தாலும் 2009ல வந்து JRF, NET JRF, 2017 first அட்டம்ப்ட்லேயே வந்து டெட்டும் பாஸ் பண்ணிருக்கேன். ஆனா இருந்தாலும் என்னால வந்து ஏன் நம்மளால நம்ம சப்ஜெக்ட் ஏன் பாஸ் பண்ண முடியல அப்படின்ற ஒரு விரக்தியில தான் நான் இருந்தேன். இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து இந்த நியமனத்தை PG-TRB வந்து நியமனத்தை வைக்கும்போது தான் ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி தான் வந்து ஐயா நான் இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன். அது யூடியூப் வீடியோ பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ பார்த்த உடனே வந்து ஐயாட்ட ஜாயின் பண்ணா கண்டிப்பா நம்ம பாஸ் பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குள்ள வந்துச்சு. ஐயாட்ட ஜாயின் பண்ணேன், படிச்சேன். அந்த 2 மாசம் தான் படிச்சேன் ஐயாட்ட. ஐயா அடிக்கடி என்கிட்ட சொல்லிட்டே இருப்பாரு, கண்டிப்பா நீங்க பாஸ் பண்ணுவீங்கம்மா, படிச்சா படிங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனா என்னால ஒரு 3 மார்க்ல என்னால பாஸ் பண்ண முடியல, 3 மார்க்ல விட்டுட்டேன். திரும்ப தொடர்ச்சியா படிங்கம்மா, கண்டிப்பா நீங்க நெக்ஸ்ட் PG-TRB-ல பாஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா எனக்கு வந்து அந்த உற்சாகத்தை கொடுத்தாரு. அவர் கொடுத்த அந்த உற்சாகத்தை நான் திரும்ப திரும்ப படிச்சுட்டே இருந்தேன், தொடர்ச்சியா படிச்சுட்டே இருந்தேன். அந்த வெறியோட படிச்சதுனாலதான் இப்ப நான் வந்து ஐயா இப்ப திரும்ப PG-TRB-ல பாஸ் பண்ணிருக்கேன். ஐயாக்கு நான் திரும்ப மீண்டும் ஒரு முறை வந்து நன்றியை சொல்லிக்கிறேன். ஐயாவோட குடும்பத்தாருக்கும் திரும்ப நான் திரும்ப நன்றியை சொல்லிக்கிறேன். என்னோட தொடர்ச்சியா எல்லாரும் படிச்சுட்டு இருக்காங்க, எல்லாத்தையும் பாஸ் பண்ணிட்டு தான் போயிட்டு இருக்காங்க. திரும்ப நீங்க படிச்சுட்டே இருங்க, வெறியோட படிங்க தான் சொல்லுவேன் நான் எல்லாருக்கும். படிச்சீங்கன்னா கண்டிப்பா இப்ப கை விட்டுட்டு இப்ப பாஸ் பண்ண முடியாதவங்க கண்டிப்பா காலேஜ் டேபிள் எல்லாரும் பாஸ் பண்ணலாம். அந்த முயற்சியோட படிங்கன்னு சொல்றேன் எல்லாருக்கும் வந்து சொல்லிக்கிறேன். மீண்டும் ஒரு முறை சொல்றேன், தயவு செய்து ஐயா சொல்றதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஐயா சொல்றதை ஃபாலோ பண்ணாலே நம்ம கண்டிப்பா எல்லாருமே வந்து கல்லூரி பேராசிரியர் ஆகலாம் அப்படின்ற நம்பிக்கையோட நான் சொல்றேன். என்னோட சேர்த்து தான் சொல்றேன், நானும் வந்து கல்லூரி பேராசிரியர் ஆகணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் படிச்சுட்டு இருக்கேன். திரும்ப உங்களோட பயணிக்கிறேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாருமே வந்து வெற்றி பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வாழ்த்துறேன். நன்றி, நன்றிங்க ஐயா.
நன்றிங்கம்மா.